வணக்கம், நமஸ்காரம். வியூவர்ஸ் எல்லாருக்கும் எங்களுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஹாரிஸ் கிச்சனில் நம்ம பார்க்க போகிறது சக்கரை பொங்கல். இந்த சக்கரை பொங்கல் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பற்றி பார்ப்போம். இது பச்சரிசி. பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். வெல்லம் ரெண்டு டம்ளர், நெய் கால் கப் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு, பாசிப்பருப்பு கால் டம்ளர், ஏலக்காய், திராட்சை. இப்போ எப்படி செய்யறதுங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போது நாம் வச்சிருக்கிற பாசிப்பருப்பை இதில் வறுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு, நல்லா வாசனையாக கூட இருக்குது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் இந்த இந்த இதில் எடுத்து எந்த ஸ்டேஜில் எடுத்துடணும் அதை. இப்போது இந்த அரிசியோட இதை சேர்த்துட்டு இதை அலம்பி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அடுப்பு மேலே குக்கர் வச்சுட்டு இதில் ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதில் ரெண்டு டம்ளர் பால் விடுறோம். பால் வேண்டாம் எங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க நாலரை டம்ளர் தண்ணியும் விட்டுடலாம். ஆனால் பால் விட்டால் தான் பொங்கல், சக்கரை பொங்கல் நல்ல ரிச்சாக டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது நாம் கழுவி வச்சிருக்கிற பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் இதில் சேர்த்துடுறோம். இதை ஒரு தடவை கலக்கி விட்டுட்டு மூடிட்டு இப்போது இது மூணு விசில் வ வரணும். வந்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம திறப்போம். இப்போது இந்த பேனில் ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறோம். இதில் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். அடுத்தது திராட்சை.
இப்போ நாம் இதில் எடுத்து வச்சிருக்கிற ரெண்டு டம்ளர் வெல்லத்தை இதில் போடுறோம். இந்த வெல்லம் கரையிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். கம்பி பதம் வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ குக்கரில் வச்சிருக்கிற அரிசியும் பருப்பும் நல்லா குழைய வெந்தாச்சு. இப்போ பாகு கம்பி பதம் வந்திருக்கு இல்லையா, இதில் இந்த குழைய வேக வச்ச பருப்பையும் அரிசியும் இதில் கொட்டணும். இப்போது நெய் ஒரு அஞ்சு ஸ்பூன் விட்டுக்கலாம். அதில் வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சை ரெண்டும் இதில் போட்டு கிளறி விட்டுருவோம்.